அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சங்கு புஷ்பத்தை வச்சு ஒரு டேஸ்டியான புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கப்பு தண்ணீர் எடுத்திருக்கேன். அதில் சங்கு புஷ்பம் பூவை ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து அகர் அகர் பவுடர் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். அகர் அகர் பவுடர் வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா கொதிக்கும் போது தான் சங்கு புஷ்பம் பூவில் இருந்து கலர் வந்து வெளியாகும். நல்ல கலர் வந்ததுக்கு அப்புறமா 1 கப்பு போல் திக்கான பால் சேர்த்துக்கிடலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட சீனி சேர்த்துடலாம். பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி வேற ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்தால் போதும், சூப்பராக செட் ஆயிரும். இனி டீமோல்டு பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணுறதா இருந்தாலும் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூவில் இருந்து இயற்கையாட்டே ஒரு கலரை வச்சு டேஸ்டியாக ஒரு புட்டிங் பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.